கரெக்டு சார் ப்ரொடியூசர் சார் வந்து சொன்னாங்க யாரும் அக்ரிமெண்ட் போடாமல் அக்ரிமெண்ட் போடாமல் யாரையும் வந்து செலக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனால் நீங்கள் வந்து பிரியா பவனி சந்தரே வந்து போட்டிருக்கீங்க படத்தில் நல்லா நடிச்சிருக்காங்க ஆனால் அவங்க வந்து எந்த ப்ரொமோஷனும் வரல ஏன் ப்ரொடியூசர் சார் சொன்னதுனால கூப்பிடலையா இல்லை நீங்களே சொல்லலாம் நான் தான் சொல்லணுமா ஆ ஓகே

ஒரு ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமை வந்து வேல்யூ பண்ணி ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்னு ஒன்று வருங்க நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒன்று பண்ணும் போது அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குது அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும் அது கேல்குலேட் பண்ணி பார்த்தா அந்த காசை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுடலாம் அப்படின்னு அதுதான் வேறு எதுவும் கிடையாது நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற பாயிண்ட் என்னென்னா வந்து அக்ரிமெண்ட்டில் நாங்களும் அதெல்லாம் மென்ஷன் பண்ணுறோம் அது யாரும் ஹானர் பண்ண மாட்டேறாங்கன்றது தான் பிரச்சனை இப்போ பர்டிகுலராக எனக்கு இந்த ஆங்கர் தான் வந்து என்னை வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லக்கூடாது அது வந்து அப்போ இது மாதிரி பர்டிகுலராக வந்து இதுவே ஆங்கர் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா எங்கிட்ட சொன்னாங்களான்னு தெரில எனக்கு தெரில ஆனால் எனக்கு அப்படி தான் நியூஸ் வந்தது சொன்னாங்கன்னு தான் நினைக்கிறேன் ஆனால் எனக்கு எங்கே எங்கிட்ட டேரெக்டாக சொல்லலை எனக்கு இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும்னு சொல்லும் போதுலாம் வந்துட்டு இட்ஸ் அது அது வந்து அன்வான்ட் அது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணத்துக்கு நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் பண்ணுறோம் எஃபோர்ட் போடுறோம் பணத்தை தாண்டி இருக்கிற உழைப்பு ஒன்று இருக்குது அதே மாதிரி டேரக்டர்ஸோட விஷன் ஒன்று இருக்குது சத்யதேவோடைய ப்ரொமோஷனில் போய் நீங்கள் தயவுசெய்து ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ போய் பாருங்கள் என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணிடுங்க தனஞ்சியோடய ப்ரொமோஷன் ஒன்று போய் பாருங்கள் இந்த படத்தை கொண்டு போய் கடைசி சீக்கட்டத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்னா வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ஒரு ரெண்டு படம் கமிட்மெண்ட்டில் வச்சிருக்காப்புல இருந்தாலும் ரெண்டுமே பெரிய பேனரு பெரிய ரோலு அதெல்லாம் அதை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கான டெடிக்கேஷன் கொடுக்குறோம் சம்பளம் கொடுத்தோம் வாங்கினோம் அதெல்லாம் கிடையாது அதை தாண்டி ஒரு டெடிக்கேஷன் இருக்குது அதை தான் நாங்கள் கேட்குறோம் சார் இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க பெரிய பேனர் பெரிய படம் பண்ணுறோம் ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச ஆடியோ ஆடியலாச்சுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வராங்க ஏன் ரஜினி சாரும் கூட வர்றாரு கமலஹாசன் சார் கூட வராங்க நைன் கூட வராங்க ஆனால் வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க இருந்து யாரும் வருது கிடையாது இது வந்து ப்ரொட்யூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதான் ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க அடுத்த படத்துக்கு போறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார் சார் இது எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும் சொன்னா சொன்னால் என்னமனோ தோதில்லை ஜெயிச்சுட்டு சொன்னா அது நம்புவாங்க இப்போ நாங்கள் அடுத்த வாட்டி கூப்பிட்ட காண வர போகிறாங்க அவ்வளவுதான் சிம்பிள் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் காரங்க சத்யராஜ் சாரு தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்க எல்லாம் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காங்க நீங்கள் ஒரு கடலூர் காரர் அந்த அம்மா ஒரு மயத்துக்காரமா எதனால் வந்து ப்ரொமோஷனுக்கு வரல நாங்கள் நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி சத்யராஜா தெலுங்குல உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க அந்த ஒரு ரீசன் மட்டும்தான் காரணமா இல்லை ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினச்சி அதனால் ஏதாவது வருத்தமா ஏன்னா பிரியா பவானி சங்கர் சில அவங்க மழை அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் முதல்ல வைக்கிறீங்க முன்னாடி நயன்தாரா இவங்க மேலாம் இருக்கும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லைங்க இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷன் நான் திரும்ப சொல்கிறேன் அவங்க வந்து வரலன்னு நான் சொல்லலை நல்லா புரிஞ்சுக்கணும் லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதை கேல்குலேட்டர் பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொல்கிறேன் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இப்போது ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஷ்னு யாராவது சொல்லுவாங்களா நீங்கள் செலும்போம் யாருமே சொல்ல போகிறது இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நம்ம தெரிஞ்சிடும் ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தியேட்டர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகும் அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து அந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனிலும் நீங்கள் பேசணும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் இப்போ இருந்து அவங்கள கூப்பிட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க அவங்க டீம் ஃபுல்லாக வரும் அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்குது அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ண முடியும் அதுதான் நான் கேட்குறேன் ஓ அது வந்து அந் அன்மேட்சு அது அதுவும் ஃபாரின்லேருந்து கூப்பிட்டு வரதுன்னா வந்து இப்போ நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ் கேட்பீங்க ஜென்ரலாக கேட்குறேன் பொதுவாக ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா விட்டு வந்துடும் அந்த பதினஞ்சு ரூபா ப்ரொமோஷனில் போட்டேன் என்னென்னா ஆப்வியஸ்லி இப்போ நான் யோசிச்சேன் சிம்பிள்

சார் நீங்கள் வடபழனியில் நேவிலையே அதுலேயே ஃபெயில் ஆகிட்டு தான் ஃபீல் பண்ணீங்க ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அதுவும் டிஸ்டிங்ஷனில் இந்தியா முழுக்க பாஸ் ஆகியிருக்கீங்க வாழ்த்துக்கள் படம் பார்த்த அன்னைக்கே முடிவு பண்ணோம் இது வந்து உங்களுடைய உழைப்பு அதே மாதிரி உங்களோட இன்னொருத்தர் இந்த நடித்திருந்தாரில் இன்னைக்கு அவர் மட்டும் இல்லை சத்யநாய் சார்டே ஒரு கேள்வி இருக்கு நான் வரேன் நான் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடித்த மாதிரி தெரிஞ்சது ரெண்டு பேருமே அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து அவர் ஹீரோ நீங்கள் ஹீரோன்னு எங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆச்சு படத்தில் Hero. A villain of a hero. Are you? Sir, uh, first of all, thank you for saying that. Uh, yes, I failed in that navy exam, <laughs> and uh, thank you for making a huge hit. Uh, sir, uh, that's uh, that's how the the script was written actually. So it's like a ego war between me and uh, Dhananjay. So uh, I mean, for me, the script is the hero more than anything else so whatever ishwar told me that was the hero first and then uh, i personally chose surya character uh, when he gave me the option i took uh, surya because i wanted to be that surya uh, and i know from the big that's how it has to be now everyone is saying you know both the characters have elevated so nicely i'm very very happy because uh, this is exactly what we thought this is how it's going to be uh, because um, it is like a ball i have to be uh, you know like when the ball is pressed more it will rise up so Andamari, uh, that is what uh, the, the story is about so he's been uh, someone has to get on top of him uh, adi character like gets on top of him and uh, puts him under severe stress and now he has to come out and win so adi uh, that's how the script has been made sir and i'm happy that my brother and me dana is like my brother and both of us being celebrated here கிடையாது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க நான் உட்பட ஜெயிக்க முடியாது ஆனா இப்ப உங்கள்கிட்ட கொடுத்தா கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க சார் அப்படின்ற லெவலுக்கு அந்த கேரக்டர் எங்க கூட ஒன்றி போச்சு சார் அந்த அது ஒரு பாயிண்ட் இன்னொன்று நீங்க வந்து இந்த லொல்லு எல்லாம் பயங்கரமா பண்ணுவீங்க இந்த மாதிரி படம் ஒரு டான் நீங்க பாபான்ற பேர்ல ஒரு டானா இருக்கீங்க ஷேர் மார்க்கெட்ல ரேஷன்லாம் போட்டு நமக்கும் ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார் டைரக்ட் கிட்ட அதை பத்தி எதுவும் கேட்கலையா இருக்காது அப்படின்னா சார் அடுத்த படத்துல சார் பார்த்துள்ள கொஞ்சம் சார் கேட்க பாருங்க சார் பிரச்சனையே கேட்கிறாங்க சார் நீங்க ஜோடி இல்லையா அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா

கட் அப்படின்னா வந்து நான் உட்காந்துட்டு வெட்டி அரட்டை அடிக்கிறது ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுறது இல்லை வெட்டி அரட்டை ஊர்வாயா வாயெல்லாம் பேசி யார் நம்ம எல்லாம் கவண்ட முனி என்ன மணிவன சார் குழந்தை அதனால இதெல்லாம் பேசி சிரிச்சிட்டு பேக்கப் ஒன்று தோப்பா கழட்டி வீசிட்டு கிளம்ப வேண்டியதுதான் இப்படிதான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்குது என்கிட்ட கேட்பாங்க சார் அந்த பாகுபலியில எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சிங்க ஒண்ணுமே இல்லை சார் நடிகன் படத்தில் எப்படி நடிச்சனோ அதே மாதிரி தான் எல்லா படத்துலையும் ஜாலியாக தான் நடிச்சிருக்கேன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன் அதனால சரி எங்கேயோ ஒப்புப்பட்டு எங்கேயோ வைத்தோம் வயசாயிருச்சுனால கேட்ட கேள்விக்கு கதை சம்மன் நம்மளுக்கு தான் நான் பேசுவேன் இருக்குதா சரி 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 இப்ப நமக்கு தேவை வந்து அடுத்த படத்துல எனக்கு ரெண்டு மூணு ஹீரோயின் சார் டைரெக்டர் சார் இந்த படத்தில் இவ்வளோ காஸ்டிங் மெயினாக சத்யராஜ் சார் அந்த கேரக்டர் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு அந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே அதுக்கு மேலே டைலாக்ஸு ஒ ஒரு டைலாக்கும் பாட்டில் வரி பாட்டு வரியில் கூட நமக்கு வேணுங்கிற நினைக்கிற பணத்தை எதிரில் இருக்கிறோம் மறுக்க முடியாத இடத்துல வச்சு கேட்கணும் அது மாதிரி பணம்ங்கிறது ஒருத்தன் கையில் இருக்காது நான் என்ன ஏசு கிறிஸ்துவா வெள்ளிக்கிழமை ஏஞ்சி வர்றதுக்கு இந்த மாதிரி டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா கிளாப்ஸா இருந்தது இந்த டயலாக்லாம் நீங்க மட்டுமே யோசிச்சு பண்ணீங்களா இல்ல அப்புறம் சார் இது ஃபர்ஸ்ட் நாங்கள் டிராஃப்ட் எழுதும் போது அந்த பவுண்டா நானும் இவகும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டோம் அதுக்கப்புறம் ஒரு டிராப்ட் எழுதும் போது இவாவும் ஐடியா கொடுப்பாரு என்ன்தானே அது கேரக்டர் யோசிக்கும் போதே அந்த இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது சார் நான் இங்கே ஆர்வம் இல்லை தான் உட்காந்து எழுதினேன் எப்பவுமே அங்கே போயிடுவேன் யூஸ்வலி அங்கே போய் போது அந்த கேரக்டர் யோசிக்கவும் போதே ஒரு கவுண்டர் வந்துடும் அந்த இது இன்னொன்று அந்த நீங்க சொன்ன அந்த கடைசி டைலாக் எஸ் அதை எதிரில் இருக்கிறவ மறுக்கு இல்லைன்னு சொல்ற இடத்துல நிக்க வச்சுதான் நமக்கு வேணுங்கிறத கேட்கணும்ன்றது அது அந்த கேரக்டரோட மொத்த டெஃபினேஷன் அது அந்த ஏன் இவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் வந்ததுன்றதுக்கு ஸோ டைலாக்ஸ் அஃப்கோர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம் அது அவுட் ஆஃப் தி கேரக்டர்ஸ்ல எது டப்புன்னு அதுவே வரும் சில இடத்துல அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அதே மாதிரி முன்னாடியெலாம் பணம் இப்போ நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் குதிரை ரேஸ் எல்லாமே காமிச்சிருந்தீங்க லாட்ரி வாங்கிட்டு இது வந்து லக்கி பாஸ்கே சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த படத்துல இருந்தது ஆனால் இதை நீங்கள் வேற மாதிரி காமிச்சிருந்தீங்க அந்த படமும் ஹிட்டு உங்கள் படமும் அதை விட பெரிய ஹிட்டு இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்ததா எதிர்பார்த்ததா அப்புறம் என்னுடைய கேள்வி என்னன்னா இந்த பேங்க்கு பரிவர்த்தனை இந்த மாதிரி இதில் நம்ம பேங்க் போனோம்னா ஒரு நூறுபா நம்ம காசு எடுக்கிறதுக்கு ஆயிரம் கையெழுத்து போட சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டு இந்த மேட்ரை வந்து பேங்க் குலாரருக்குறவன் என்னெல்லாம் பண்ணுறாங்கிற மாதிரி வச்சிக்கங்களா ஏன்னா ரொம்ப நேச்சுராக இருந்தது வாழ்த்துக்கூட தேங்க் யூ சார் தேங்க் யூ ரொம்ப நன்றி சார் சரி சார் தேங்க் யூ சார் மச் சார் படத்துக்கு வந்து படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டு ஹீரோ மாதிரி சொல்கிறீங்க ஆனால் ஜீப்ரான்னு ஏன் வச்சிங்க அது ப்ளாக் அண்ட் ஒயிட் கோடுதாக வச்சீங்களா இல்ல ப்ரொடியூசர் சொல்லுதாக வச்சிக்கோங்களா இல்லைங்களா இது அவுட் ஆஃப் ஸ்கிரிப்ட் எழுதம் போதே அது திடீர்னு அது வரணும் மைண்ட் ஸோ அப்படி தான் ஜீபிரானு எனக்கு என்னன்னா இதுல இந்த இந்த படத்துல யாருமே பியூர் பிளாக்கும் கிடையாது பியூர் ஒயிட்டும் கிடையாது பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே கிரே தான் அது அது ஹியூமன்ஸே அப்படி தான் நான் நம்புறேன் ஏன்னா சுச்சுவேஷனை வச்சு அவங்க நம்ம சில சமயம் போய் கூட சொல்லுவோம் அதை தவிர்க்க முடியாது அன்லசனத்தில் நம்ம காந்திஜி மாதிரி ஒரு ஃபாலோவரா இருந்தா அது அது வேற இது ஒரு எத்திக்கல் ஸ்டாண்டுன்றது நான் சொல்றது உண்மையை ஸ்பேஸ்னாருன்னு ஒரு இடத்துல ஸ்டாண்ட் எடுத்தார்ல அது அந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன் நீங்க என்ன ஓகே சூப்பர் சோ அந்த இதுல வந்து ஜீப்ரான வைக்க போது எனக்கு இந்த கதைக்குள்ள வந்து எனக்கு ஏன்னா இது ஒரு ஆடு ஒரு ஆடு புலி ஆட்டம் மாதிரி தான் இது நிறைய இந்த ஒரு ஜங்கல் ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே அசம்பிள் மாதிரி ஒரு பிளாக் ஹார்ஸ் ஒரு ஒயிட் ஹார்ஸ் ஒரு ஃபாக்ஸ் இருக்கு ஒரு உல்ஃபு இருக்கு ஒரு க்ரோக்கடைல் இருக்குன்னா அந்த எல்லாத்தையும் வைக்கும்போது அதோட களை வந்து ஒரு செஸ் போர்டு மாதிரி தான் நான் பாக்குறேன் ஸோ அதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சதுரங்க வேட்டைன்றது சூப்பர் டைட்டில் இருக்கு எனக்கு அது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ஸோ க கருப்பு வெள்ளைன்னு வைக்கிறேன் அது எனக்கு அந்த மாதிரியான ஒரு இதில் வரவே இல்லை சரி எனக்கு டக்குன்னு யோசிக்கும் போது ஒரு இங்க எல்லாருமே வந்து பியூரா வந்து பிளாக்குன்னு சொல்லிட முடியாது ஒயிட்னு சொல்லிட முடியாது இங்க இருக்க எல்லாருமே ஜீப்ரா அப்படி தான் நான் பார்க்குறேன் ஸோ தான் அது வச்சதுங்க பர்பஸா சார் ஜிபா டூ வந்துட்டு நீங்க லீவ் கொடுத்துருக்கீங்க அவர் வந்து சொன்னாரு சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்க எடுப்பீங்க கண்டிப்பான நீங்க எதுவும் ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா இல்ல வந்து அவர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன வச்சிருக்க நம்பிக்கை எதுவும் அது காட்டுது சார் சார் ஒரே நிமிஷம் சார் படம் வந்து தான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ இப்ப உங்க படத்துக்கு ரிவ்யூவால தான் படம் நல்ல வரவேற்பு அனுப்பிடுங்க அதே மாதிரியே இப்ப சமீபத்துல பாத்தீங்களா தான் ஒரு படம் ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தியேட்டர்ஸ்ல ரிவ்யூலாம் எல்லாம் எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சோ அந்த மாதிரி இப்ப இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி உங்களுக்கு வந்திருக்கு சோ பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி சத்யராஜ் சார் நீங்களும் அப்படி இருந்து வருங்க அதை பத்தி இது இதை பத்தி எப்படி இது இது ஓப்பனா எப்படி நான் என்ன சொல்றேன்னு ஏன்னா இது இட்ஸ் இட்ஸ் ரைட் ஸ்டேஜ் டு டாக் அபவுட் இட் நான் தெரியல சார் இது சத்யராசன் சார் சார் சத்யா சார் நீங்களே சொல்லியிருந்தீங்க இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது

ஆனால் வேணும் வேணும்னே கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறன்னு ஒன்று இருக்குது இல்லையா அது வந்து நீங்கள் சொல்கிற படத்துக்கு தெளிவாக தெரிஞ்சது ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேறு பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்கள் சொல்கிற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காது அவருடைய தனி மனிதனுடைய விருப்பம் அதில் வந்து எந்த விதமான அப்ஜெக்ஷன் கிடையாது இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்டை வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் இருந்ததா தான் நானும் உணர்றேன் ஏன்னா நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனலா அட்டாக் பண்ணி பர்சனல் லைஃப் எல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அதை எப்படி ரிவ்யூக்குள்ள வரும் அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சொன்னதும் இல்லையா இல்ல சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ரிவியூவர்ஸ் படம் பார்த்துட்டு வர பப்ளிக் கொடுக்கற ரிவியூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த படம் நல்லா இருக்கு இது நல்லா இல்ல இந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த கம்பேரிசேஷன் இது எல்லாமே இருக்கும் ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும் படம் ரிலீஸ் பண்றோன்றது பப்ளிக் தான் அவங்க சொல்ற பாயிண்ட்டையும் நம்ம ஏத்துட்டு தானே சார் ஆகணும் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஏத்துட்டு தானே ஆகணும் இல்ல அது ஏத்துக்கிறது தப்பு இல்லை ஆனா என்னன்னா ஒரு கல்ட்டு டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கல ஏ எப்படி பாத்தியா அவங்க யாருன்னே தெரியாது எப்படி வச்சு அடித்த பாத்தியா வச்சு செஞ்ச பாத்தியா ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன் நாளைக்கு அடுத்த படத்தில் அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை உன்னை மீறி அடிக்கிற மாடுறேன் அப்படின்னு அடிப்பாங்க அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம் நிச்சயமாக வந்து ஒரு படத்தில் இருக்கிற குறைகளை சொல்ல அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை படத்தினுடைய ரிவியூக்குள்ளே அட்ட அட்டாக் பண்ணக்கூடாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க இவர் ஒருத்தர் பணம் போடுறவரு இல்லையா அதனால் வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப் வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம் அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அது எந்த ஒரு விஷயம் படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்றீங்களா சார் பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க அதை தாண்டி பர்சனலா ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளுங்க சரி ஹீரோ சார் உங்களுக்கு ஹீரோ சார் சொல்லுங்க சார் சார் வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு படத்துல வந்து ரொம்ப நீட்டா ரொம்ப அழகா

But yeah, I'm, I'm glad that you like me in this look. So I'll, I'll try to do more films in this look here. <laughs> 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 I ஒருப்பது அப்படிங்கறது ஒரு வங்கியில இருந்து பணத்தை எடுத்துட்டு போய் திருப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சட்ட வரவு ஆனா ஒரு கமர்ஷியல் படத்துல இப்படி ஒரு ஹீரோ செஞ்சுட்டு தப்புச்சு அப்படின்னு காட்டுறது வந்து ஒரு தவறான ஒரு காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா அதை ஏத்துக்கிறேன் சார் இது இந்த கதைய இப்போ ஸோ ஒரு சினிமாட்டிக்கா ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த இதுல ஸோ ஆன்டி இப்போ அதுதான் இப்ப நான் ஆண்டி ஹீரோ மாதிரி ஒருத்தவங்களை வச்சு ஒரு இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது இன்னும் ஆணித்தரமாக ஒரு விஷயம் இறங்குது இப்போ நான் நான் வந்து சாப்பிட ஒரு குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி தான் அது அதற்குனா அது வேற மாதிரி இதாக இருக்குது ஒரு மாதிரி இது இது பண்ணாதான் நான் வாங்கி தரேன் இதை கொடுன்னு சொல்லி போய் சொல்லிதான் வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு பொருள் அந்த குழந்தைகிட்ட இருந்தால் அந்த மாதிரி தான் இது பார்க்குறேன் சார் பட் ஐ ஐம் டேக்கிங் யுவர் பாயிண்ட் வேலிடா இந்த கதைக்கு அது தேவைப்பட்டது சார் ஏன்னா இப்போ நான் இந்த படத்தை நான் எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எங்கள் அப்பாட்ட கொடுக்கவே எங்கள் அப்பாவோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு போய் பேங்க்ல போய் நாமினி நேம் ஃபில் பண்ணிட்டு வந்தார் அது அது இதுல வந்து நான் அந்த அந்த இதுல மாதிரி பயமுறுத்துனதுனாலதான் ஓ இப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு பேங்க்ல நடக்கிற தப்பு நிறைய வெளியே தெரியறதே இல்லை ஏன்னா உள்ளே இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எல்லாத்தையும் மூடிடுறாங்க அது ரெபுடேஷன் கெட்டு போயிடும்ன்றதுனால சோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் இப்படி நெகட்டிவா சொல்லும் போது கொஞ்சம் ரீச் ஆகுன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல எழுதுனாங்க சார் அது லாஸ்ட் சார் சார் எப்பவுமே நீங்க சொல்லி சொல்லுவீங்க எந்த படமா இருந்தாலும் ஓடனா ஓடும் ஓடலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து லோகேஷ் கண்கராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான் நீங்களும் டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் சரிங்களா இப்போ கூலியில் நடிக்கிறீங்க உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்க பார்த்துக்கலாம் அப்படி சொன்னீங்களா இல்லை வந்து லோகேஷ் கண்கராஜுக்கு ஏத்த மாதிரி பேசுனீங்களா முதலாளர் வந்து இந்த படத்தோட பிரஸ் மீட்ல அதை பத்தி பேச முடியாது ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரஸ் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது நம்ம அவங்க அந்த படத்தை பற்றி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் தான் பேசணும் ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகிற மாதிரி இருக்கும் நான் வந்து அக்ரிமெண்ட் வேற வர வர கார்ப்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்தில் ஆனந்தவுடன் உடன் இந்த கல்கி தீபாவளி மலர் எல்லாம் வருது படிச்சும் புரிஞ்சிக்க முடியாது நான் படிக்கிறதும் இல்லை அதுக்கு பெரிய ராம்ஜத் மலர் மாதிரி ஒரு பட்சியில கூப்பிட்டு வரணும் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் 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 என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருப்பாருங்க அதை மட்டும் பார்ப்பேன் கண்ணில் விளக்க நீ வந்து சரி இது அட்வான்ஸ் இது உங்க ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூல் பிஃபோர் டப்பிங் செட்டில் ஓகே அப்போ கூட பக்கம் எழுது அப்படின்னு போடுவோம் அதனால அதுல எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னு தெரியல நீங்க இப்போ ஏதாச்சும் என் வாய் பிடிங்க ஏதாச்சும் உடனே கூட்டி நாளைக்கு நம்ம மேலே கேஸ் போடுற மாதிரி அதனால அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல பேசிக்குவோம் அப்படிதான் அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்துல அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்களே எல்லாமே ரிலீஸ் பண்ணோம் இப்போ அந்த படத்தில் வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அதனால அதை பற்றி பேசலாம் மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதா கேளுங்க கேளுங்க ஏதோ கேட்குறாங்க

ஆமா சார் இது இப்போ நான் வந்து ரிட்டர்ன் அமௌண்ட் தான் டிமேட்டுக்கு கொண்டு வர மாதிரி இருக்கு சார் கம்பெனிக்கு போகாம அவங்க அப்ரூவ் பண்ணலாம் சார் இப்போ இப்போ ஷெல் கம்பெனிஸ்னு சில இது சார் இப்போ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதுக்கு தான் இப்போ நான் கொல்கத்தாவில் ஜமா கர்ச்சி அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்றேன் ஜமா கர்ச்சி இஸ் மென் ஃபார் ஷெல் கம்பெனிஸ் அங்கே கொல்கத்தாவில் இப்போ இந்த மாதிரி நிறைய ஷெல் கம்பெனிஸ் கம்பெனி நேம் மட்டும் இருக்கும் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கம்பெனியே இருக்காது அதுல தான் எல்லாம் போட்டு அது ஒரு சும்மா ஏறுற மாதிரி அவங்க மேனிப்புலேட் பண்றாங்க இப்போ இது நிறைய இடத்துல நடந்துகிட்டே இருக்குது இது வந்து நான் இப்ப சொல்ல அர்ஷத் மேதா சார் இருந்து அந்த சைட்ல இருந்து வருது இப்போ ஷெல் கம்பெனிஸ் மாதிரி பாபா கேரக்டர் நிறைய ஷெல் கம்பெனிஸ் நான் ரொம்ப டெப்தா தான் நான் அதுக்குள்ள போதேன் பாபா கேரக்டர் வந்து ஷெல் கம்பெனிஸ் மேல இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க இப்ப அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் செல் கம்பெனிஸ் மாதிரி வச்சிருப்பாங்க நீங்க இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கடை பூட்டி இருக்கும் ஒரு சாதாரண டீ கடை கூட ஆனா அது ஒரு பெரிய கார்பரேட் மாதிரி காட்டியிருப்பாங்க அதுல உள்ள இருக்கிறவங்க பிளே பண்ணி இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி அந்த மாதிரி ஷேர் நான் அதை எப்படி காட்டுறேன்னா பாபா ஸோனிங்க ஷெல் கம்பெனிஸ் நிறைய ஷெல் கம்பெனிஸ் உள்ள வச்சுக்கிட்டு அதை மேனிப்புலேட் பண்ணி உள்ள இருந்து அந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றாரு அது நான் ரொம்ப டீட்டெயில போன இவ்வளவு தூரம் என்னால ஒரு சினிமாக்குள்ள சொல்ல முடியுமான்னு தெரியல பிகாஸ் நான் ரிசர்ச் பண்ணிட்டேன் அதை எவ்வளோக்கு சொன்னால் அது போதும் அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்றதுக்கு தான் சார் அதில் ஏதாவது லாஜிக்கல் யாரும் வரக்கூடாதுன்றதுனால தான் அந்த இடத்துல வந்ததுனால கொஞ்சம் சினிமாட்டிக்காக சொல்கிறதுக்கு ஒரு சில இடத்துல லிபர்ட்டி எடுத்துருக்கோம் நாங்கள் அது அதுதான் தேங்க் யூ சோசர் கொஸ்டின்ஸ் அப்டே ரெக்ஸ்ட் ஒரு ஸீப்ரா டீம் ஃபுர் குரூப் பிக்சர் என்ன ஒரு நல்ல ஹாப்பி மூவண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு கேக் கட்டிங்கோடதா முடிவு பண்ணுறது கரெக்டாக இருக்கும் சோய கேக் வெல் டீம்

اوه اي ان فون اوٹ گنو کا کاٹھي وانگ ها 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 تي چيو

¿Hola, Gopardo? ¿Hola, Gopardo? ¿Tienes? qué ¿Por qué va?